ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சோறு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்காம சோறு சாப்பிட்டீங்களா அப்படின்னு நான் ஏன் கேட்குறேன்னு பார்த்தீங்களா? சோறு அப்படின்றதுக்கு தமிழ் மொழியில் இருபத்தி ஏழு விதமான வேறு பெயர்கள் இருக்குது. அதை சொல்றதுக்காகத்தான் அப்படி கேட்டேன். அந்த இருபத்தி ஏழு பேரில் ஒன்று தான் சோறு. இப்போ நாம் ஒன்றுலேருந்து பார்க்கலாம். அசனம், அடிசில், அமலை, அயினி, அன்னம், உண்டி, உணா, ஊன், ஓதனம், கூழ், சரு, சொன்றி, சோறு, துற்று, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கல், புன்கம், பொம்மல், போனகம், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி. இனிமே நம்ம ஆங்கிலத்தில் white rice, fried rice, biryani, kuska, egg rice அப்படின்னு கேட்காம தமிழில் அசனம், அடிசில், அமலை இதெல்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க. நான் மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.